ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான வார்த்தைகளில் சொல்லி நிறைவான கருத்துக்களை தெரியப்படுத்தக்கூடியவர்கள். பெருமானாருடைய வார்த்தைக்குள்ளே பல்வேறு கருத்துக்கள் உள்ளடக்கி இருக்கும். அதை அந்தந்த காலகட்டங்களிலே எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அதை புரிந்து கொள்வார்கள். அடுத்த தலைமுறை வருகிற போது பெருமானாருடைய அதே வார்த்தை தான், அந்த வார்த்தைக்குள் இருந்து புரிய வேண்டியவர்கள் இன்னும் சில கருத்துக்களை புரிவார்கள். இப்படி பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கி ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லிடுவாங்க. ஆனால் ஊதீத்து ஜவாமியல் கலீம், நான் ஜவாமியல் கலீம் கொடுக்கப்பட்டுள்ளேன் என்றார்கள். ஜவாமியல் கலீம் என்று சொன்னால் சுருக்கமான வார்த்தைகள், அதிகமான கருத்துக்கள் உள்ளே இருக்கும். சமீபத்தில் ஒரு விஞ்ஞானிகளுடைய ஒரு கூட்டம் நடந்தபோது ஒரு கேள்வி கேட்டார்கள். மழை பெய்யும் போது மண் வாடை அடிக்குதே, அது ஏன்? இது நல்ல கேள்விதான், ஆனால் அது பூமியில் நடக்குது தானே, இது எல்லாரும் உணர்றோம் அப்படின்னா அது சயின்ஸில் வந்து என்னன்னு பார்க்கணும் தான், எதனாலும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஏற்றுக்கொண்டார்கள். இது ஒரு விஞ்ஞானபூர்வமான கேள்வியாக நமக்கு தெரியலை, ஆனாலும் ஒத்துக்கொண்டார்கள். நாம் ஒரு ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஆய்வின் முடிவு 2 வருஷம் 92இல் கேட்கப்பட்ட கேள்விக்கு 94 கடைசியில் பதில் சொன்னார்கள். என்ன பதில் அப்படின்னா, மழை பெய்யும் போது மண்ணில் வாடை வருகிறது, மண் வாடை வருகிறதே, அது மண்ணின் வாடை அல்ல, பெக்டோமேசியான்னு ஒரு பாக்டீரியாவிலிருந்து அந்த வாடை வருது. மழை தண்ணி அதில் படும்போது அதிலிருந்து ஒரு வாடை வருகிறது, அந்த வாடை தான் மண் வாடை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் நிறுத்தியிருந்தால் நாம் சாதாரணமாக எடுத்திருக்கலாம். அடுத்து சொன்னார்கள், இந்த பெக்டோமேசியா எப்படிப்பட்ட ஒரு பாக்டீரியா என்று சொன்னால், நாய்களில் இருக்கக்கூடிய எச்சிலில் இருக்கக்கூடிய ரேபிட் போன்ற கடுமையான கிருமிகள், பன்றியின் உடலில் இருக்கக்கூடிய கிருமிகள். அந்த கிருமியை வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஃபாரன் ஹீட்டில் வச்சு நீங்கள் ஹீட் பண்ணாலும் அது அழிஞ்சு போகாது, அது செத்து போச்சு, அது இறந்து போகாது. கொதிக்கிற தண்ணியில் தூக்கி போட்டாலும் அது வந்து அழியாது. ஆனால் பெக்டோமேசியா என்ற இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியா இருக்கிறதே, அதை கொண்டு நீங்கள் அதில் அப்ளை பண்ணீங்கன்னா அது இறந்து போயிடும். மண்ணுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது.
என்று சொன்னார்கள். நாம் இங்கே விஞ்ஞானத்தின் கருத்தை படிக்கிற இதே நேரத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லுகிறார்கள், இதா வலஅல் கல்பு ஃபி இனாய் அஹதிக்கும், உங்கள் ஒருவரின் பாத்திரத்திலே நாய் வாய் வைத்து விட்டால் அயக்சிலுஹு சபா மர்ராத், 7 தடவை கழுவுங்க. அஃபரு அஸ்ஸமானியத்தை பித்துராப், 8வது தடவை மண்ணை தேய்ச்சி கழுவுங்க என்று சொல்லுகிறார்கள். ஒரு பாத்திரத்தை கழுவுங்கன்னா அசுத்தம் இருக்குதுன்னா தண்ணி ஊற்றி கழுவுனா போதும், இவ்வளோதான் நமக்கு அறிந்திருக்கிறோம். மண் எதுக்குன்னு தெரியாதே. மண்ணு போட்டுனா மண்ணு தான் அசிங்கமாயிருந்தா தண்ணி ஊற்றி கழுவுவோம், மண்ணு பட்டா. அது மண்ணையே போட்டு கழுவ சொல்வது ஏன்? நமக்கு அன்றைக்கு புரியவில்லை. நபிகள் பெருமானார் விளக்குகின்ற விஷயம் இதுதான். நாயின் எச்சியில் படிந்திருக்கக்கூடிய கிருமிகள் அவ்வளவு இலகுவாக அழிந்து போகாது. மண்ணை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கனாக்கா அது அழிந்து போகும். நாயுடைய வாயில எச்சியில் ரேபிக் என்ற ஒரு பாக்டீரியா இருக்குதான். நாய்க்கடி கேட்கிறோமா இல்லையா? அது முதுகம் தண்டின் வழியாக போய் மூளையில் உட்காந்துருது. அந்த மூளையில் உட்காந்தா அது மூளையின் செல்களை தொடுகின்ற போது மனுஷனுக்கு ஒவ்வொரு நரம்பு பகுதியாக செயலிழக்கிறது. வித்தியாசமாக அவன் பேச ஆரம்பித்து விடுகிறான். உடனடியாக தடுப்பு மருந்து போட்டாகணும். நாய் கடித்தாலும் சரி, நாய் நகத்தில் பரண்டனாலும் சரி, நாயின் எச்சி நம்முடைய புண்களில் பட்டுவிட்டாலும் சரி, புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. பெட் அனிமல் என்று நாய்களை வளர்க்கிறார்களே, இந்த வளர்ப்பில் அவர்கள் கடிபடுகிறார்கள். ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, திடீர்னு அந்த நாய் கடிச்சிருது. வளர்ப்பு நாய்களால் கடிக்கப்பட்டவர்கள் இறந்தவர்களின் பட்டியல் அதிகம். அதை தாண்டி இப்போ நாய் பிடிக்கக்கூடாதுன்னு கார்பரேஷன் சட்டம் போட்டிருக்கிறார்கள். முன்னாடி எல்லாம் கார்பரேஷனில் ரொம்ப நாய் அதிகமாக இருக்குது வாங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ நாயை கொல்லக்கூடாதுன்னு ஒரு சட்டம். என்ன காரணம்னு தெரியலை. நாடு நகரங்களில் நாய்கள் அதிகரித்திருக்கிறது. அதனால் குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வரை பெண்கள் வரை நாய்க்கடி அதிகரித்திருக்கிறது. அதனால் கவர்மெண்ட்டில் இந்த ஊசி கொஞ்சம் அதிகமாக விற்பனை ஆகலாம். ப்ரைவேட்லேயும் கவர்மெண்ட்டுகள்லையும் அந்த நாய்க்கடி ஊசியில் புது புது ரகங்கள், ஒரு கம்பெனி மட்டும் இப்போ பல கம்பெனிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அது ஒரு தொழிலாக இன்றைக்கு மாற்றப்பட்டு விட்டதோ என்று யோசிக்கின்ற அளவுக்கு நாய்களை பிடிக்கக்கூடாது என்ற சட்டத்துக்கு நாம் பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளுக்குள் வளர்க்கப்பட்டிருந்த நாய்களை தடை செய்தார்கள். மதீனாவில் பார்த்தீங்கன்னா வீடு வீடு நாயை வச்சுருந்தாங்க. குடும்பத்தோடு, குழந்தைகளோடு, பேரன் பேத்திகளோடு, மனைவி மக்களோடு ஒரு மனிதனுடைய ஐக்கியம் இருக்கணும். ஐரோப்பா நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையும் இருக்கும்.
நீங்கள் இங்கேயே சில சூப்பர் மால்களுக்கு போயிட்டு ஏதாவது பொருள் எடுத்தீங்கன்னா இதை வச்சுருங்க, இது நாய்க்குள்ள ஃபுட்டுன்றாங்க. நாய்க்கான உணவு அவ்வளோ இருக்கிறது, நாய்க்கான சோப்புக்கள் இருக்கிறது, அதற்கான பெட்டுக்கள் இருக்கிறது, அதற்கு மெடிசன் இருக்கிறது, ஆன்டிபயாட்டிக் இருக்கிறது, ஒரு பிரிவை வைத்திருக்கிறார்கள். எல்லா கடைகள்லையும் பாருங்க. அந்த அளவுக்கு அது வளர்ப்பின் மீது மோகம் அதிகரித்திருக்கிறது. குடும்ப உறவுகள் அற்று போய் அவர்கள் ஆசை அபிலாசைகளை, அவர்களுடைய மன ஏக்கங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு உறவு முறைகள் இல்லாமல் போனதால் இது போல வளர்ப்பு பிராணிகளை வச்சுக்கொண்டு பெட்டுகளிலும் வைத்துக்கொண்டு வாகனங்களில் ஏற்றிக்கொண்டு அதோடு கொஞ்சி குழாவி விளையாடுகிற பழக்கம் ஐரோப்பாவில் இருக்குது. குடும்ப பாரம்பரியங்களோடு வாழ்கிற ஒரு குடும்பத்துக்கு நாய் எதற்கு வீட்டு வரை, வீட்டுக்கு உள்வரை யோசிக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் வந்தப்பையும் நாயோடு தான் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் முதல்ல இந்த நாயெல்லாம் நாய் வீட்டுக்குள்ளிருந்து வெளியாக்குங்கள் என்றார்கள். அப்படி இருந்தாலும் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. எந்த உணவு, எந்த மனிதனின் சம்பாத்தியத்திலிருந்து நாய்க்கு உணவு தரப்படுகிறதோ அந்த வீட்டில் உறவில் பரக்கத்து இருக்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாப்பாடை நிறுத்திட்டாலும் அந்த நாய் வீட்டு வாசல்லையே தான் படுத்துருந்துச்சு. எல்லா வீட்லேயும் எந்த வீடுகள் உருவப்படங்களும் நாய்களும் வீட்டுக்கு முன்னால் இருக்கோ வர்ற மலக்கு திரும்பி போயிடுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே வீட்டுக்கு முன்னால் நாய் நிற்கிறத விரட்டி விட்டாங்க. தெருக்களிலே சுற்ற ஆரம்பித்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாய்களின் பெருக்கம் அதிகமாயிருக்கிறது, முனிசிபாலிட்டி இப்போ தான் வருது, நாய்களை கொல்லுங்கள் என்றார்கள். அளவுக்கு அதிகமான நாய்களின் நடமாட்டம் மதீனாவின் வீதிகளில் இருக்கிறது. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தகுதியான சில நாய்களை பாதுகாக்கின்ற பணிகளுக்காக, வேட்டை காரணங்களுக்காக உங்கள் தோட்டங்களில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது, பாதுகாப்புக்கு பின்னால் எங்கேயாவது இருக்கணும். அதை வளர்த்து பெட்டனிமல் போல அதோடு கொஞ்சம் குழாவி உங்கள் நாட்களை நேரங்களை கழிப்பதை நபி அவர்கள் தடை செய்தார்கள். இங்கே இதற்கெல்லாம் பின்னணியில் இருப்பது இந்த விலங்குகளிலிருந்து வருகின்ற அந்த பாக்டீரியாக்கள் மனிதர்களுக்கு பெரிய கேடு விளைவிக்கிறது என்ற கண்டுபிடிப்பு தான் இன்றைக்கு நாம் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு வார்த்தை 1400 ஆண்டுகளுக்கு பிறகு விஞ்ஞானிகளால் உறுதிப்படுத்தப்படுகிறது. அறிவியல் வளர வளர அண்ணலாரின் வார்த்தைகளுக்கு உயிர்ப்பு ஏற்படுகிறது. எவ்வளவு நாளாக அது ஏன் சொன்னாங்கன்றது புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே அறிவியல் வளர வேண்டும். அறிவியலின் உச்சம் எங்கு தொட்டு நிற்கிறதோ அதற்கு முன்பு குரானும் ஹதீஸும் போய் நிற்கும். குரானுக்குள்ள இருந்து ஹதீஸுக்குள் இருந்து அந்த விஞ்ஞான கருத்துக்கள் மெய்ப்பிக்கப்படும் என்பதுதான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மார்க்கத்தினுடைய நிலையான அந்த வழிகாட்டுதல்களின் தன்மைகள், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஹதீசுகளில் இருக்கக்கூடிய உள்நகமான கருத்துக்களை, விஞ்ஞான பூர்வமான விஷயங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் அவைகளை கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா.